ஸ்ரீ கற்பனசாமி திருவடி போற்றி. வணக்கம் பள்ளி. இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சப்தமி திதி. சப்தமி வளர்பிறை சப்தமி திதியில் பிறந்தவங்க வணங்க வேண்டிய தெய்வம் சூரியன். சூரியன் அதாவது கும்பகோணத்தில் உள்ள சூரியனார் கோயிலில் உள்ள சூரியன் வழிபாடு சிறப்பு. அடுத்து இந்த சப்தமி திதியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, சப்தமி திதி அன்னைக்கு திதி சூன்யம் அடையும் ராசி கடகம், தனுசு. இந்த ரெண்டு ராசியுமே திதி சூன்யம் அடையிறனால பார்த்தீங்கன்னா சப்தமி திதிக்காரர்களுக்கு 4ஆம் பாவம் 9ஆம் பாவம் திதி சூன்யம் அடையுது. இப்போ 4ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய வீடு, வண்டி, வாகனம், இதில் ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்கும். இன்னும் வாங்குறதுக்கு காலதாமதம் ஆகும். அப்படி இல்லாட்டி வாங்கியிருந்தால் அதில் ஏதேனும் ஒரு பிரச்சனைகள், தொந்தரவுகள் வரக்கூடும். அடுத்து 9ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா தந்தையோட அன்பு, தந்தையோட சொத்து கிடைக்கிறதுக்கு, அதாவது அதில் ஏதேனும் ஒரு சிக்கல் ஏற்படும். பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா குழந்தை வந்து தாமதமாக குழந்தை கிடைக்கும். இந்த மாதிரிலாம் திதி தோஷம் நிவர்த்தி அடைகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய முறையை பயன்படுத்தி பாருங்கள். கூகுளில் சர்ச் பண்ணாலே போதும், நீங்கள் திதிகளுக்கு உண்டான தெய்வத்தை கூகுளில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அந்த வழிபாடு முறைகளை பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த முறைகளை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சப்தமி திதியில் பிறந்தாலே தாமத திருமணம் தான். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் வந்து அவங்க சப்தமி திதியாக இருந்து அவங்க லக்னத்துக்கு 7ல் சனி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 39 வயசு வரைக்கும் திருமணம், தாமத திருமணம் ஏற்படும். இப்போ இந்த மாதிரி தோஷங்கள்லாம் நம்ம எப்படி நிவர்த்தி அடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சப்தமி திதிக்காரங்க சூரிய வழிபாடு வந்து கும்பகோணத்தில் உள்ள சூரியனார் கோயிலுக்கு போய் நீங்கள் கோதுமை பரப்பி வச்சு அதுக்கு மேலே ஒரு 7 தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் சூரியன் பகவான்கிட்ட மனம் உருகி ரொம்ப வேண்டி திதி தோஷம் நிவர்த்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டி 7 முறை வலம் வந்தாலே போதும், உங்களுக்கு திதி தோஷம் நிவர்த்தி அடையும். கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஏதேனும் யாருக்காச்சும் ஒரு 7 பேர்த்துக்கோ அப்படி இல்லாட்டி ஒரு ஆளுக்கோ நீங்கள் அன்னதானம் ஏதேனும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலோ உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.